அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இறைவன் நம்ம படைச்சது அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். குர்ஆன்ல இறைவன் சொல்லுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்கத்தான் படைத்தேன் என்று இறைவன் சொல்லுகிறான். எனவே அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளை படைச்ச இறைவன் மனிதனே உன்னை வணங்கத்தான் படைச்சேங்கிறத சொல்றான். அப்ப மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இன்னைக்கு நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்துல முயற்சி செய்கிறோமா? இறைவன் சார்ந்த விஷயத்துல நம்ம முயற்சி செய்கிறோமா? அல்லது துனியா சார்ந்த விஷயத்துல முயற்சி செய்கிறோமா? இறைவன் படைச்ச நோக்கத்தையே இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் என்ன நோக்கத்துக்கு படைச்சான்? அவனை வணங்கணும், அவனுக்கு கட்டுப்பட்டு வாழணுங்கிறதுக்காக படைச்சான். ஆனா அந்த விஷயத்தை எல்லாம் மறந்துட்டு தனக்காக வேண்டி வாழ்றோம். தன்னுடைய இஷ்டத்துக்கு, தன்னுடைய நோக்கத்திற்காக வேண்டி வாழுகிறோம். இறைவனுடைய படைத்த நோக்கம் அடியார்கள் இறைவனை வணங்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்முடைய நோக்கம் எப்படி இருக்கு? இன்னும் ரெண்டு வீடு கட்டணும், இன்னும் ஒரு கடை திறக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இப்படி துனியாவை தேடி போய்கிட்டே இருக்கிறோம். அன்பானவர்களே, நல்லா விளங்கிக்கிறங்க. நீங்க எவ்வளோ எங்க போனாலும் கடைசியில் அல்லாட்ட தான் வந்தாகணும். நீங்க எங்க போனாலும் கடைசியில இறைவனை சந்தித்து தான் தீர வேண்டும். எங்க சுத்தி போனாலும் இறைவனிடத்துல தான் வந்தாகணும். இறைவனிடத்துல தான் மீளும் இடம் இருக்கிறது என்று சொல்கிறார். எனவே அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்பமான வாழ்க்கை. இந்த உலகத்துக்கு தேட வேணாம்னு சொல்லலை, நல்லா சம்பாதிங்க, நல்லா தேடுங்க. ஆனால் அந்த சம்பாத்தியத்தை, அந்த வியாபாரத்தை, அந்த வாழ்க்கையை கொடுத்த இறைவனை மறந்து விடாதீர்கள். அதை தான் அல்லாஹ் சொல்றான். உனக்கு வியாபாரம், தொழில், துறவு எல்லாம் இரு, ஆனா எங்க போனாலும் நீ இறைவனை மறந்துடாத. இறைவனுடைய சிந்தனையோட வாழு. வியாபாரத்தை இறைவன் தான் கொடுத்தான், கஸ்டமரை இறைவன் தான் வர வச்சான். கல்லாஹ் என்னுடைய இலாஹ் இல்லை, அல்லாஹு தான் என்னுடைய இலாஹ், அல்லாஹ் தான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்வு நம்முடைய வாழ்க்கையில வரணும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எப்படி வாழ்றோம்? ஏதோ பிறந்தாச்சு, வாழ்ந்தாச்சு, தூங்குறோம், எந்திரிக்கிறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், இப்படியே நம்ம வாழ்க்கை போகுது, வயசு கழியுது, மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன என்னிடத்துல இருக்கு? இறைவன் சார்ந்த விஷயம் என்கிட்ட என்ன இருக்கு? தொழுகிறனா, இபாதத் செய்யறனா, அல்லாஹ்வுடைய திக்ரில் இருக்கிறனா, குர்ஆன் எடுத்து ஓதுறனா, நபியுடைய சுன்னாவை பின்பற்றுறனா? எதுவும் இல்லை. ஏதோ பிறக்கிறேன், வாழ்றேன், மூத்தா போயிட்டேன். இது வாழ்க்கை இல்லை அன்பானவர்களே. இந்த வாழ்க்கை என்பது ரெண்டு உலகத்துக்கும் வீண். ஏதோ சம்பாரிச்சு சம்பாரிச்சு சம்பாரிச்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு நேரம் இல்லை, தொழுக நேரம் இல்லை, அதுக்கு நேரம் இல்லை, இப்படியே காலங்கள் கழியுது. இப்போ எப்பதான் நேரம் வரும்? யோசிச்சு பாருங்க.
பள்ளியாசல வாங்க சொல்லப்படுது, தொழுகை நம்மள்ட்ட இல்லை. இப்படியே நம்ம காலங்கள் எத்தனை நாள் போகும்னு நினைக்கிறீங்க? அன்பானவர்களே, இறைவனின் பக்கம் திரும்புங்கள். கடன் கிடக்குறீங்க, இறைவனின் பக்கம் திரும்புங்க. கடையை கொடுத்த இறைவனின் பக்கம் திரும்புங்க. மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறீங்க, மனைவி மக்களை தந்த இறைவனிடத்தில் திரும்புங்கள். இறைவனை அல்லாம உங்களால எதையும் செய்ய முடியாது. இறைவன் நாடாம உங்களால எதுவுமே முடியாது. இறைவன் தந்த மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு வாழ்க்கையை. அப்ப அந்த வாழ்க்கையை கொடுத்த இறைவனையே மறந்துட்டு என் இஷ்டத்துக்கு நான் வாழ்றேன்னா, என் நோக்கத்துக்கு நான் வாழ்றேன்னா, இறைவனுக்கு எவ்வளவு கோபம் வரும் யோசித்து பாருங்கள். எனவே அன்பானவர்களே, எனவே நம்ம வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தணும். இறைவன் நம்மளை படைச்ச நோக்கம் என்னங்கிறத விளங்கணும். அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் படைச்ச நோக்கத்தின் பிரகாரம் வாழ்ந்தாங்க. தன் மனைவி மக்களோடும் வாழ்ந்தாங்க, வியாபாரமும் செஞ்சாங்க. ஆனா நம்ம எப்படி என்ன இருக்குன்னு முழுக்க முழுக்க துனியாவின் பக்கமே சாஞ்சு கிடக்கிறோம். இறைவனை விட்டுட்டோம், தொழுகையை விட்டுட்டோம். இப்போ இப்படியெல்லாம் அல்லாஹ் ரசூலை விட்டுட்டு இந்த துனியாவை நம்ம சம்பாரிச்சிட்டோம்னு சொன்னா கடைசியில என்ன கிடைக்க போகுது யோசிச்சு பாருங்க. மௌத்தா போனா கூட நீங்க சம்பாரிச்ச ஒரு ரூபாய் எடுத்துட்டு போக முடியாது. கபூர்ல கொடுக்க மாட்டான், எல்லாத்தையும் உருகிட்டு விட்டுருவான். கழுத்துல கையில உள்ள போட்டிருக்க மோதிரம் வரையும் கழட்டிட்டு விட்டுருவான். அப்ப அன்பானவர்களே, காசு பணங்களை சம்பாதிப்பதை விட நன்மையை அதிகம் சம்பாதியுங்கள். என்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இத்தனை லட்சம் இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம்? மூத்தா போனா உனக்கு ஒண்ணும் இல்லையே. என்கிட்ட நன்மை இருந்தா என் கபூருக்கு வந்துடும், நாளைக்கு மறுமைக்கு வரும். எனவே படைச்ச இறைவன் நம்மை படைச்ச நோக்கத்தின் பிரகாரம் நம்ம வாழணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. துனியாவுக்காக எவ்வளோ எஃபெக்ட் போடுறோம். என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காக நாளை மறுமையில் என்னுடைய வாழ்க்கை சொர்க்கத்திற்குரிய வாழ்க்கையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான முயற்சியை இன்றிலிருந்து நம்ம துவங்கணும். அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை தந்திருக்கிறான். அந்த ஹயாத்தை அவன் வழியிலே செலவழிக்க வேண்டும். அவன் எந்த நோக்கத்திற்கு படைச்சானோ அந்த நோக்கத்திலே செலவழிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. முயற்சி செய்யுங்கள், இறைவனின் பக்கம் நடைபோடுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையை விட இந்த வாழ்க்கையை விட பல மடங்கு உயர்வு அல்லாஹ் தருவான், இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலும். நீங்க துனியாவை பிடிக்கிறீங்க, துனியா இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு போயிடும். இன்னல் மால லில்லுன் ஜாயிலுன், காசு பணம் நீங்கும் நிழல் போன்றது. இறைவனை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. அவன் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவான், எவனாலையும் தடுக்க முடியாது. எனவே வானம் பூமியின் அரசனை பிடியுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாகும். சொந்தங்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.